ஒரு ஜூஸ் சாப்பிடுவோம் வாங்க. உங்கள் ஊர் மாயவரம், என் ஊர் மாயவரங்க. பக்கத்தில் ஓடுறது காவேரி ஆறுங்க. அந்த காவேரியை தாண்டி வைத்தீஸ்வரன் கோயில் போகிற வழியில் ஆனதாண்டவபுரம், சேந்தங்குடி, மொழியூர், உளுத்தக்குப்பை, நத்தத்துக்கு முன்னாடி வலது பக்கம் ஒரு பெட்ரோல் பங்கு, இடது பக்கம் ஒரு கோவில். கோவிலை தாண்டி போனீங்கன்னா ரெண்டு பக்கமும் இயற்கை காட்சிகள் கண்கொள்ளா மனம் வீசுங்க. நறுமணம். அந்த நறுமணத்தை சுவாசிக்கிட்டே போகும்போது படித்த இளைஞர்கள் வேலை இல்லை என்று கஷ்டப்படுற நேரத்தில் ஒரு படித்த இளைஞர் ஒரு வேனை ரெடி பண்ணி அதில் உள்ள பொருளெல்லாம் ஏற்றிக்கிட்டு பழங்களை கொண்டு வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு விலையில 30 ரூபாய்க்கு ஜூஸுங்க. சென்னையை போல் ஐஸ் போட்டால் ஒரு விலை, சர்க்கரை போட்டால் ஒரு விலை, எதுவுமே போடலானாலும் அதுக்கு ஒரு விலை அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுப்பாங்க. அதுவும் போக போக அட்டை கப்பு ஒரு டீ கிளாஸ் மாதிரியே சைஸ் இருக்கும். அதுவும் 30 ரூபா 50 ரூபான்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாவுக்கு இனிமை தரும் ஒரு அற்புதம் பழச்சாறு கடை. 30 ரூபாய்க்கு தர்பூசணி போடுறாருங்க. ஒரு கிளாஸ் ஃபஸ்ட்டு நம்ம குடிச்சிருவோம். கப்பை வைக்க போனோம்னா சார் இன்னும் கொஞ்சம் இருக்குது சார்னு ஊற்றுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்துடும். அற்புதம் பழச்சாறுனா இந்த இடத்துல பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு. எனக்கு தான் போடுறார் ஜூஸு தர்பூசணி. இவரை பற்றி நான் விசாரிச்சதில் லாபமே எனக்கு வேணாங்க, வர கஸ்டமரு திருப்தியாக சாப்பிட்டு வாழ்த்திட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. நான் தர்பூசணி சாப்பிட்றேன். ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலை பார்த்துட்டு அவர்கிட்ட போய் சொல்லி இந்த ஜூஸை சாப்பிடுங்க. அவ்வளோ அழகாக ஆன மனம் கோணாமல் முகசுளிக்காமல் சுடு சுடுன்னு விழாமல் ரெண்டாவது கப்பு ஜூஸ் ஊத்துறாரு பாருங்க. வரவங்க அத்தனை பேருக்கும் இப்படி தாங்க கொடுக்குறாரு. இதில் எப்படி கட்டுப்படி ஆகுது, எப்படி இதை நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறேன். அவரும் சொல்கிறாரு. வாங்க அவர்கிட்ட கேட்போம். மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து பார்வை நேரம் கூட்டுவதற்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் ஜூஸ் சாப்பிட கூப்பிடுது.
உங்களோட படிப்பு?
அற்புதம் பழச்சாறு.
டிப்ளமோ டிஎம்இ முடிச்சிருக்கேன் சார். டிப்ளமோ மெக்கானிக்கல்.
எப்படி இந்த தொழில் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க?
மொத்தத்துக்கா 8 சாத்துக்குடி ஒரு 80, 110 ரூபா.
இதை எடுத்துக்க. இல்ல, படிச்சுட்டு வேற வேற வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி ஜூஸ் கடை வைக்கணுங்கிறது தோணுது, எப்படி எதனால அப்படின்ட்டு?
எங்க அக்கா வீட்டுக்காரங்க வச்சிருந்தாங்க, அவங்க வச்சு கொடுத்துருக்காங்க. வச்சு கொடுத்து அதனால அதுக்கப்புறம் நான்
இப்போ அதோட மட்டும் இல்லாம மற்ற இடங்கள்ல 30 ரூபா ஜூஸ்னாக்க ஒரு கப்பு தான் கொடுப்பாங்க, அது முக்கால் தான் இருக்கும். நீங்க ஃபுல்லா 2 கப்பு ஊத்துறீங்க, அது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது? இதை வந்து உங்களுக்கு திருப்திகரமா இருக்காங்கிறது அதான் என்னோட கேள்வி.
அதான் சார், லாபம் கம்மியா தான் இருக்கும். வர்றவங்க திருப்தியா சாப்பிட்டு போகணுங்கிறதுனால தான் அந்த மாதிரி.
அது எப்படி அந்த எண்ணம் தோணுது? 10 ரூபா சம்பாரிச்சா போதும், ஒரு பழத்தை இப்ப சென்னையில பார்த்தா 3 பழம் கட் பண்ணுவாங்க,
ஆ
அதுல ஐஸ் உடச்சு போடுவாங்க, சர்க்கரை கொட்டுவாங்க, கொடுப்பாங்க.
ஆமா,
இப்போ உங்களுக்கு அது எப்படி மனசுல அது பரவாயில்ல, கிடைச்ச வரைக்கும் போதும் அப்படிங்கிற மாதிரி?
அதான் சார், லாபம் கம்மியா இருந்தா போதும், வர்றவங்க திருப்தியா போகணும், அதான் எங்களோட நோக்கம்.
எவ்வளவு நாளா சார் அந்த கடை வச்சு?
நான் 5 வருஷமா வச்சிருக்கேன் சார். இந்த லைன்ல 5 வருஷமா வச்சிருக்கேன். உங்களுக்கு பால் வேணாமா? பால் இல்லாம ரெண்டுமே பால் இல்லாம வேணும். உங்களுக்கு என்னண்ணா? ஐஸ் எல்லாம் போடலாமா?
சொந்த ஊரு?
சொந்த ஊர் மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை. எந்த ஊரு?
மயிலாடுதுறையில வேலாயுதம் நகர், ரத்னா தேட்டர் பின்னாடி வேலாயுதம் நகர்.
அன்னைக்கு ஒரு நாள் வந்தேன், போயிட்டு மயிலாடுதுறை போயிட்டு வரும்போது சாப்பிடலான்னு பார்த்தா நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்ப இது ரெண்டாம் நாள், இதுக்காக மெனக்கிட்டு 100 ரூபா பெட்ரோல் போட்டு வந்தேன்.
என்ன ஊரு?
சேமங்கலம்.
நான் 2 பாசம் வச்சு கிருமியா பாசம்.
வணக்கங்க. இப்போ வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து வராங்கிறீங்க. வைத்தீஸ்வரன் கோயிலும் ஜூஸ் கடை இருக்கு. இங்க வந்து ஜூஸ் சாப்பிடுறீங்க. உங்களுக்கு என்ன நிறைவு? என்ன
அதிகமாகவும் இருக்கு, நல்லா திருப்தியாகவும் இருக்கு குடிக்கிறது.
இப்போ அங்கெல்லாம் ஒரு கிளாஸ் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்.
இப்போ இங்க ரெண்டு கிளாஸ் கொடுக்குறாங்க.
ரெண்டு கிளாஸ் கொடுக்குறாங்க.
இது உங்களோட மனசுக்கு எப்படி தோணுது?
நல்லா இருக்குன்னு தோணுது. நல்லா இருக்குன்னு தான் வந்து குடிக்கிறேன்.
இந்த கடைக்கார பத்தி, இந்த கடை மற்ற கடைகளை விட இந்த கடைகளுக்கு உங்களுக்கு என்ன நினைக்க தோணுது? என்ன சொல்ல விரும்புறீங்க? படிச்சுட்டு படிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க, ஜூஸ் கடை வச்சா நஷ்டம்னு சொல்லுவாங்க, டீ கடை வச்சா நஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப 5 வருஷமா அவங்க இருந்து இதே இடத்துல இருந்து
இல்லை, பக்கத்தில் அந்த அங்கே வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா நல்லா பண்றாங்க.
எந்த ஜூஸுமே அளவு கம்மியா தரல, எல்லாமே திருப்தியா கொடுக்குறாங்க.
நல்லா டிஃப்ரெண்டாக பண்ணுறாங்க.
பேர் சொல்லுங்க. அந்த மாயவரம் மண்வாசனை.
மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல் வந்து நல்லா இருக்கு. அதை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா நல்லா இருக்கும். நல்லா இருந்துச்சு. நான் அன்னைக்கு பார்த்தேன், நல்லா பார்த்தேன்.
அந்த பாடல்கள்.
நல்லா இருக்கு சார் அந்த யூடியூப். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்மளோட நம்ம மாயவரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, பாருங்க.
மாயவரம் மண் வாசனை யூடியூப்.
உங்க கடையில ரெண்டு ரெண்டு கிளாஸ்.
நம்ம கடையில எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஜூஸ் தான்.
சொல்லு.
Campaign in the national capital this morning and paid their formal tributes. Minister of State for External Affairs Meenakshi Lekhi will embark on a three-nation tour to Norway, Iceland and Malta from today. In addition to bilateral meetings, Ms. Lekhi will interact with a cross-section of members of the Indian diaspora and participate in cultural and yoga events as part of the Azadi Ka Amrit Mahotsav celebrations in the three countries.
நம்மளுக்கு கண்டினியூஸா வராது. என்ன ஜூஸ்ண்ணே? எத்தனை?
This visit will further the momentum of high-level exchanges and provide an opportunity to strengthen cooperation with the three countries bilaterally and in the multilateral fora.
Mayavaram மண்வாசனை எங்கள் YouTube சேனலில் வந்து எல்லாரும் வந்து இப்போ பாருங்க. எங்கள் ஜூஸ் கடைக்கு வந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு கிளாஸ் குடிங்க.
Ex-Secretary BCCI Team India The Joint President on stage is the whole cricket family. In a tweet, the Chief Minister remembered the contribution of Mr. Chaudhary to promote the game of cricket in Jharkhand. The Unique Identification Authority has enrolled more than 79 lakh children under Bal Aadhaar initiative in the last 4 months. Children in the age group
பழம் கிடையாது.
பழமா தருவீங்களா?